நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை இன்றைக்கு அது எல்லாருக்குமான அரசாக சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். உதாரணத்திற்கு ஒன்றிய பாஜக அரசினுடைய அடையாளமாக அடக்குமுறையை சொல்லலாம். முன்பிருந்த அதிமுக அரசினுடைய அடையாளமாக அதனுடைய அடிமைத்தனத்தை சொல்லலாம். ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு மட்டும்தான் முன்னேற்றத்திற்கான, சமூக நீதிக்கான அடையாளமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்திருக்கக்கூடிய மகளிர் உங்களுக்கு தெரியும், உங்களுக்காக மட்டும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவர் போட்ட முதல் கையெழுத்து உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டத்திற்கான அந்த கையெழுத்து. அந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 4 வருடங்கள்ல மகளிர் 770 கோடி முறை விடியல் பயணத்தின் மூலம் பயனடைஞ்சிருக்கிறீங்க. ஒவ்வொரு மகளிரும் விடியல் பயண திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று மாதம் கிட்டத்தட்ட 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. குறிப்பிட்டு சொன்னா இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த 4 வருடங்கள்ல 44 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல இன்னொரு திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்பெல்லாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. பசங்களை சீக்கிரமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. மத்தியானம் வா வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அனுப்பிச்சு விட்டுட்டு அப்பா அம்மாவும் கவலையோட உட்கார்ந்து இருப்பாங்க. பையனை பசியோட அனுப்பிச்சவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சானா, சாப்பிட்டானா, தூங்கிட்டானா அப்படின்ற அந்த கவலையோடு இருப்பாங்க. இதையெல்லாம் அறிஞ்ச நம்முடைய தலைவர் அறிமுகப்படுத்தியதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூட அவருடைய கொள்கைகளையும் அந்த நாடுகள்ல இன்வெஸ்ட் செஞ்சுட்டு வந்திருக்கிறார், முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறார். அதனாலதான் பல்வேறு முயற்சிகளால தமிழ்நாடு இன்னைக்கு சிறப்பாக விளங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி 11.19% இன்னைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர்கள் எடுத்து வருகின்ற அந்த தொடர் நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி உங்களுடைய ஒத்துழைப்பால் இன்னும் மிக அதிகமான இடத்திற்கு செல்ல இருக்கின்றது. ஆகவே இந்த அரசு எப்படி உங்களுக்கு ஆதரவாக துணையாக இருக்கிறதோ அதே போல இந்த அரசுக்கும் நீங்க ஆதரவோடு துணையாக இருக்க வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர் அவர்கள் தான் எங்களுடைய பிராண்ட் அம்பாசிடர், எங்களுடைய தூதுவர். அதே மாதிரி அரசுக்கு தூதுவர்களாக, பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த அரசினுடைய திட்டங்களை என்னென்ன சிறப்பான செயல்பாடுகளை எல்லாம் நீங்க உங்களுடைய குடும்பத்தினரிடம், உங்களுடைய நண்பர்களிடம், உற்றார் உறவினர்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.